தமிழகத்தில் வளர்ச்சி நிர்வாகம் அதிலிருந்து கொஸ்டின்ஸ் பார்ப்போம். தமிழ்நாடு மனித மேம்பாட்டு அறிக்கை ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினான்காம் ஆண்டின்படி பன்முக பரிமாண வறுமை குறியீடு டேஷ் மாவட்டத்தில் முதன்மை அதிக குறியீடு பெற்று விளங்குகிறது. Answer option D Dharmapuri. இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தமிழகத்தின் பங்களிப்பு டேஷ் இடத்தில் உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டின் மனிதவள முன்னேற்ற அறிக்கையின்படி இந்தியாவின் மனிதவள முன்னேற்ற குறியீடு டேஷ் மற்றும் அதன் தரவரிசை டேஷ் ஆகும். மனிதவள முன்னேற்ற குறியீடு ஜீரோ புள்ளி ஆறு மூணு மூணு மற்றும் தரவரிசை நூத்தி முப்பத்தி இரண்டு. பொறுத்துக. ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பின்வரும் மாவட்டங்களில் சிறார் பாலின விகிதம் மாநில சராசரியை விட குறைவாக உள்ளது. ஆன்சர் நாமக்கல் தொள்ளாயிரத்தி பதினாலு, கடலூர் எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு, சேலம் தொள்ளாயிரத்தி பதினாறு, அரியலூர் எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்னு. கீழ்காணும் கூற்றுகளில் ஸ்ரீ வைகுண்ட சுவாமிகளின் அன்பு கொடி பற்றிய சரியான தகவல்கள் எவை? வைகுண்ட சுவாமிகள் ஒரு இஸ்லாமிய சீர்திருத்தவாதி. அவர் தன்னை பின்பற்றியவர்களை அன்பு கொடி மக்கள் என்று அழைத்தார். வைகுண்ட சுவாமிகளை பின்பற்றுபவர்கள் இன்றளவும் அன்பு கொடியை ஏற்றுகின்றனர். ஆன்சர் ஆப்ஷன் இரண்டு மற்றும் மூன்று சரி. தமிழக சமூக நல வாரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் உருவாக்கப்பட்டது. பெண்கள் குழந்தைகள் நலனை ஏற்படுத்தும் திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. எஸ்சி மற்றும் எஸ்டி மற்றும் ஆதரவு இல்லாதவர்களுக்கான திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. மேற்கூறிய கூற்றுகளில் எது எவை உண்மை? ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று சரி. சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டத்தின் பயனாளிகள். ஆன்சர் ஆப்ஷன் பி ஆதரவற்ற விதவை. வரிசை ஒன்றை வரிசை இரண்டுடன் பொருத்தி சரியான விடையை தேர்ந்தெடுக்க. தொட்டில் குழந்தை திட்டம் பெண் குழந்தைகளை பாதுகாப்பது. சேவை இல்லங்கள் பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள பெண்களை பாதுகாப்பது. சகி வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உதவுவது. மகிளா சக்தி கேந்திரா கிராமப்புற பெண்களுக்கு அதிகாரமளிப்பு. பின்வருவனவற்றில் எது தாய் திட்டத்துடன் தொடர்புடையது? ஆன்சர் தமிழ்நாடு குக்கிராமங்கள் மேம்பாட்டு திட்டம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மற்றும் இரண்டாம் இடங்களை பிடித்து தமிழ்நாட்டில் உள்ள தொழில்முறை கல்லூரிகளில் பயிலும் பிசி, எம்பிசி, டிஎன்சி மாணவ மாணவியருக்கு வழங்கப்படும் விருது டேஷ் ஆகும். ஆன்சர் பேரறிஞர் அண்ணா நினைவு விருது. பொறுத்துக. அரசியல் கட்சி பதினாறாவது சட்டமன்றத்தில் அதன் பலம். பாட்டாளி மக்கள் கட்சி ஐந்து, விடுதலை சிறுத்தை கட்சி நான்கு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டு, இந்திய தேசிய காங்கிரஸ் பதினெட்டு. இளம் குழந்தைகளுக்கான வீட்டு பராமரிப்பு திட்டம் தமிழகத்தில் முதல் கட்டமாக எந்த மாவட்டங்களில் செயல்படுத்தப்பட்டது? ஆன்சர் விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம். தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு சதவீதம். Answer three point five.
பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்களுக்கான பராமரிப்பு மற்றும் நல சட்டம் ரெண்டாயிரத்தி ஏழு மாநிலத்தில் செயல்படுத்தப்பட்டு நடைமுறைக்கு வந்த நாள் இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி எட்டு. தேசிய புகையிலை கட்டுப்பாட்டு திட்டம் தமிழகத்தில் எந்த ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது? ரெண்டாயிரத்தி ஏழு. பெண்களுக்கான மூதாதையர் சொத்துரிமை சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் நடைமுறைப்படுத்திய மாநிலம் எது? ஆன்சர் தமிழ்நாடு. கிராம பெண்களை மேம்படுத்துவதற்கான மகளிர் திட்டத்தின் நான்கு முக்கிய கூறுகளில் கீழ் வருவன எவை? ஆன்சர் சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் கல்வி. எந்த ஆண்டு இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பில் தமிழ்நாட்டின் சில சாதியினர் சத்திரிய அந்தஸ்தினை கோரினர்? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று. டேஷ் தமிழ்நாடு தொழில் வழிகாட்டுதல் மற்றும் ஏற்றுமதி மேம்பாட்டு பணியகம் தமிழ்நாடு அரசால் அமைக்கப்பட்டது. முதலீட்டு திட்டங்களை கவர. தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் மற்றும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. ஜனனி சிசு சுரக்ஷா காரியகரம் இலவச டிராப் பேக் சேவையில் பின்வரும் கூற்றுகளில் எது எவை உண்மை? ஜேஎஸ்எஸ்கே ஆனது டிஎன்ஹெச்எஸ்பி ஆல் தமிழ்நாட்டில் ஒரு முன்னோடி திட்டமாக தொடங்கப்பட்டது. டிராப் பேக் வாகனம் ஒரு வயது குழந்தையையும் தாயையும் கொண்டு செல்ல வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஆன்சர் இரண்டுமே உண்மை. மக்களை தேடி மருத்துவம் முதலில் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் ஏற்படுத்தப்பட்டது? ஆன்சர் கிருஷ்ணகிரி. டிஎன்ஆர்ஆர்ஐஎஸ் இன் விரிவாக்கம் Tamil Nadu rural road improvement scheme. Tamil Nadu குடிசை பகுதி மாற்று வாரியம் தொடர்பாக பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை? ஏழைகளின் வாழ்க்கையை மேம்படுத்த தமிழ்நாடு குடிசை பகுதி மாற்று வாரியம் அமைக்கப்பட்டது. இது தற்போது தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் என்று அழைக்கப்படுகிறது. நகர்ப்புறங்களில் அனைவருக்கும் வீடு வழங்குகிறது. ஆன்சர் ஒன் அண்ட் டூ தான் உண்மை. தமிழ் மெய்நிகர் பல்கலைக்கழகம் பிவியு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? ஆன்சர் தமிழ் இணைய கல்விக் கழகம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank.